வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நாம் பார்க்க போகிறது ஆந்திரா கோங்குரா பச்சடி. முழுக்க முழுக்க ஆந்திரா ஸ்டைலில் இந்த புளிச்சக்கீரை பச்சடி செய்ய போகிறோம். இதில் தண்ணி ஒரு துளி கூட நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு அரை கப்பு எண்ணெய் மட்டுமே வைத்து தான் இதை செய்ய போகிறோம். வாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும், நீண்ட நாள் வைத்து பயன்படுத்தலாம். மேலும் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHENல நம்ம வீடியோ பார்த்து செய்ய முடியாத முதியோர்களுக்கு இது போல் அவர்களுக்கு தேவைப்படுகிற மாதிரி பிரண்டை தொக்கு, பிரண்டை இட்லி பொடி, முருங்கைக்கீரை சுண்டைக்காய் இட்லி பொடி, புதினா காரப்பொடி, மிளகு தொக்கு, ஹெல்த் மிக்ஸ் பவுடர், இது போல் சில முக்கியமானது சர்க்கரை குறைக்க ஆவாரம் சூப் மிக்ஸ், இதுபோல் சில முக்கியமான பொருட்களை மட்டுமே தயார் செய்து ஆர்டரின் பேரில் நாம் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த பொருள் உங்கள் உடல் நலத்திற்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் செய்யுங்க. அதன் மூலமாக உங்கள் ஆர்டர் எடுத்துக்கொண்டு பிறகு புதிதாக செய்து அனுப்பப்படும். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ நான் 2 கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை வாங்கியிருக்கிறேங்க. இந்த புளிச்சக்கீரை பொறுத்த வரைக்கும் அந்த இலைகளை மட்டும்தான் நாம் கிள்ளி எடுக்க முடியும். இந்த தண்டு சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. இதிலிருந்து தான் அந்த சணல்லாம் எடுக்கிறாங்க. இந்த தண்டை அப்படியே நட்டு வச்சோன்னா மறுபடியும் 2 வாரத்துலேயே நல்லா துளிர்த்து வந்துருங்க. அதனால் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் சரி, இல்லை மண் தரை இருக்கிறவங்களும் இந்த தண்டுகளை தூரம் எரிஞ்சிடாமல் கண்டிப்பாக நட்டு வச்சு பலன் பெறலாம். பாருங்கள், 2 கட்டு கீரை நம்ம கிள்ளி எடுத்தாச்சு. அதாவது ஒரு 3 லிட்டர் ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் ஒரு அழுத்தி வச்சிங்கன்னா எவ்வளோ இருக்குமோ அதுதாங்க இதோடைய அளவு. நல்லா 2 முறை நல்லா அலசி எடுத்துட்டு நீர் வடித்து ஒரு காட்டன் துணியில் பரப்பி அதோட ஈரத்தன்மை போகிற வரை ஒரு 3-4 மணி நேரம் உலர்த்தி எடுத்துருங்க. இது போல் இருக்கணும். கொஞ்சம் கூட அதில் தண்ணீர் பசை இருக்கவே கூடாது. இது போல் தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம செய்கிறது முழுக்க முழுக்க ஆந்திரா ஸ்டைலில் செய்கிறோம். நம்ம ஊரில் பலவிதமாக செய்வோம். அவங்க இது போல் தான் அதிகமாக செய்து பயன்படுத்துவாங்க. அதிக பொருளும் சேர்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நாம் உலர்த்தி வச்சிருக்கிற இந்த புளிச்சை கீரை கோங்குரா இதை சேர்த்து அப்படியே ஒரு மிதமான தீயில், ஹை ஃப்ளேம்லாம் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அதை அப்படியே வதக்கிக்கிட்டு வாங்க. இது என்னென்னா அந்த கீரையில் இருக்கிற மிச்ச தண்ணீர் சத்து வெளியாகி அந்த நிறம் அப்படியே மாறும். பாருங்கள், போக போக அதை ஒரு டார்க் க்ரீன் என்ன ஆகுது பாருங்கள், அப்படியே அது ஒரு எல்லோயிஷ் க்ரீனாக அதோடைய நிறம் மாறிடுது. ஒரு வெளிர் மஞ்சள் பச்சை மாதிரி நிறம் மாறுது பாருங்கள். இது போல் எல்லா கீரையும் நிறம் மாறுற அளவுக்கு பொறுமையாக கிளறி விட்டு நாம் இதை எடுத்து வச்சிடணும். இதே போல் தாங்க நான் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்து மறுபடியும் எல்லா கீரையும் சேர்த்து அதே போலவே வதக்கி எடுத்துடணும். நம்மளுடைய இந்த கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளவும் சேர்த்து நாம் ஒரே முறை வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நான் மறுபடியும் இருந்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதே போல் மிதமான தீயில் வச்சு பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு ஒரு இலை கூட தீயக்கூடாது. அதே மாதிரி எல்லா இலையுமே நிறம் மாறணும். அது போல் நம்ம பார்த்து பார்த்து இப்படி கிளறி விட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுடலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே நாம் இது போல் பொறுமையாக வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டெப்பு தாங்க ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம அது செய்து காட்ட வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கூட தேவைப்படாது, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதை சேர்த்துருங்க. ரெண்டுத்தையுமே கொஞ்சம் ஒரு மிதமான தீயில் வச்சு வறுக்கும் போது அந்த வெந்தயம் பாருங்கள் பொன்னிறமாக வர ஆரம்பிக்கும். கடுகு வந்து லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நாம் என்ன சேர்க்க போகிறோன்னா மிளகாய், வரமிளகாய். இந்த கோங்குரா பச்சடிக்கு முக்கியமானது வந்து புளிப்பு, உப்பு, காரம் தாங்க. புளிப்பு நம்ம கீரையில் இருக்குது, காரத்துக்கு மிளகாய், உப்பு சேர்க்க போகிறோம். இந்த கடுகு வெந்தயம் கூட எக்ஸ்ட்ரா தான், ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்கிறோம். இவ்வளோ தான் இந்த ஆந்திரா கோங்குரா பச்சடியில் அதிகமாக சேர்க்கப்படுகிறது. வேறு எதுவும் அவங்க வந்து சேர்க்க மாட்டாங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்து நல்லா அப்படியே வறுத்து எடுத்துருங்க. நான் இதில் போட்டிருக்கிற அளவுக்கு மிளகாய் சேர்க்க மாட்டேன். ஒரு 10 மிளகாய் மட்டும்தான் சேர்த்து அரைக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாய் சூட்லேயே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நான் வறுத்து எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா இந்த ஊறுகாய் நம்ம வெளியே வச்சுருந்தாலும் நீண்ட நாள் தங்கும். அதனால் உப்பு வந்து எப்போவுமே இது போல் வறுத்து எடுத்து ஊறுகாய்க்கு சேர்க்கணும். முடிந்தவரை கல்லுப்பு பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. நீண்ட நாள் தங்கும். அது நம்ம வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவும் இதில் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் ஊறுகாய் வகைகள் செய்யும்போது இது போல் உப்பு வறுத்து எடுத்து சேர்த்துக்கிறது நல்லது. சால்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த சூட்லேயே வறுத்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடுறேன். இந்த கீரையில் சேர்த்து இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிய பிறகு தான் நாம் இதை வந்து அரைக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்கக்கூடாதுங்க. இதில் தண்ணீர் சேர்த்தலாம் அரைக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு நான் கீரையில் சேர்த்துட்டேன். மிச்சம் உப்பு நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். தேவைப்படும் போது நம்ம சேர்த்துக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. சும்மா பல்ஸ் மோடில் இதை அப்படியே நல்லா கொர கொரன்னு மையாக அரைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பல்ஸ் மோடில் நீங்கள் சுற்றி எடுத்தாலே அப்படியே திரி திரியாக வர ஆரம்பிக்கும். இவ்வளோதாங்க. இது ஆந்திரா ஸ்டைலில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இடித்து எடுத்துருவாங்க, இடித்து செய்வாங்க. இப்போ நானும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இது போல் இருந்த கீரையை நான் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், இவ்வளோதாங்க நம்ம 2 கட்டு கீரை எடுத்ததில். இப்போ நாம் கடுகு, வெந்தயம், மிளகாய் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு 10 மிளகாய் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இது ஆந்திரா மிளகாய், நல்ல காரம் இருக்கும், ஆனால் ஒரு நெடி இருக்காது. இது போல் நீங்கள் ஆந்திரா மிளகாய் ஊறுகாய் வகைகளுக்கு பயன்படுத்தலாம். பொடி வகைகள், ஊறுகாய் வகைகளுக்கு பயன்படுத்தலாம். விலை கூடுதலாக இருந்தாலும் இதில் நாம் ஒரு பங்கு சேர்க்கறது நம்ம சாதாரணமாக வாங்குகிற வரமிளகாய் 3 பங்கு சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
இதோடைய மனமும் தன்மையும் நல்லாவே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் இது கிடச்சதுன்னா வாங்கி பயன்படுத்துங்க. நான் வேணும்னா லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், வேணுன்றவங்க அந்த மிளகாய் வாங்குங்க. ஸோ இப்போ அந்த மிளகாயெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நாம் பல்ஸ் பண்ணி வச்சுருந்த கீரையும் அது கூடவே சேர்த்து மறுபடியும் ஒரு பல்ஸ், அவ்வளோதான். மிக்சியில் போட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சுங்க. இதுதான் ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பச்சடி. இதை வந்து எப்படி தாளித்து நீண்ட நாள் வச்சு பயன்படுத்துறதுன்றது தான் அடுத்த ஸ்டெப் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தாளிப்பும் நம்ம பெருசாக நிறையா பொருள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு. நம்ம ஊருங்களில் புளிச்சக்கீரையெல்லாம் மார்க்கெட்டில் அவ்வளோ சீக்கிரம் விற்றுருமான்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனால் ஆந்திராவிலலாம் கல்யாணத்துலேயே அந்த கோங்குரா பச்சடி கோங்குரா பொடியெல்லாம் வைக்கிறது ஒரு சம்பிரதாயம். நாமளுமே இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். அவ்வளவு இரும்பு சத்து நிறைந்தது முருங்கைக்கீரை போல். இப்போ நல்லெண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, தட்டி வச்ச ஒரு 10 பல்லு பூண்டு, சும்மா ஒரு 2 வரமிளகாய் விதை நீக்கி சேர்த்து தாளிச்சாச்சு. அந்த பூண்டு நல்லா நீர் சத்து போக எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இதை அப்படியே ஆற விட்டுறலாம். இந்த எண்ணெயை சூட்டோடு சேர்த்துடக்கூடாது. நல்லா ஆறின பிறகு இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த புளிச்சக்கீரை பச்சடியோடு சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பச்சடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கிண்டி கிளறி விட்டு நான் வந்து எண்ணெய் குறைவாக தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எண்ணெய் கூடுதலாக வேணும்னா நீங்கள் எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெய் பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணெயே போதும். இதில் எண்ணெய் தெரியணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இதில் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து சாதத்தில் சேர்க்கும் போதே அதோடைய எண்ணெய் தன்மை தெரியுது. அதனால் இஷ்டத்துக்கு நம்ம நிறையா எண்ணெய் சேர்த்து தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பச்சடி கெட்டு போகாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே வச்சாலும் ஒரு மாதம் இருக்கும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிங்கன்னா 6 மாதம் கூட வச்சு சாப்பிடலாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். சுடு சாதத்தில் சும்மா ஒரு ஸ்பூன் பச்சடி சேர்த்து ஒரு அரை கப்பு சாதம் நம்ம சாப்பிட்டாலே நமக்கு தேவையான ஒரு அயன் சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். செய்து பாருங்கள். இந்த ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பச்சடி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க, நம்ம சேனலை பிடிச்சவங்க வீடியோ பார்க்கும்போது ஹைப் பாயிண்ட் காமிக்கும். உங்களுக்கு ஹைப் பாயிண்ட் கொடுக்க பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோஸ்க்கும் நீங்கள் ஹைப் பாயிண்ட் கொடுக்கலாம். நன்றி.